வணக்கம். திருப்பரங்குன்றம் என்ற பெயரிலேயே மலை இடம்பெற்றுள்ளது. இந்த மலையின் மேலுள்ள ஒரு தர்காவில் ஆடு கோழி வெட்டி உணவு பரிமாறப்படுவதால் மலையின் புனிதம் கெடுகிறது என்று இந்து அமைப்பினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். பல நூறு ஆண்டுகளாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒற்றுமையாக அவரவர் வழிபாடுகளை நடத்திய நிலையில் இந்த பிரச்சனை நடுநிலையாளர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நான் ஒரு இந்துவோ அல்லது முஸ்லீமோ இல்லாத நிலையில் பொதுவான சில கருத்துக்களை இது பற்றி கூற விரும்புகிறேன். அறுபடை வீடுகளில் முதல் வீடான திருப்பரங்குன்றம் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில். இந்த கோவில் அமைந்திருக்கும் மலை முழுவதும் இந்துக்களுக்கே சொந்தம். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு நீதிமன்றமே உறுதி செய்திருக்கிறது என்றும் இந்த மலையில் உள்ள தர்காவை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்றும் இந்து அமைப்புகளின் தலைவர்கள் சிலர் கூறுகிறார்கள். ஆடு கோழிகளை கோவில்களில் வெட்டி பலியிடும் வழக்கம் பழங்காலத்தில் இருந்தே இந்து கோவில்களில் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் அசைவ உணவு சம்பந்தமான பலிகள் அல்லது உணவு வகைகள் அனுமதிக்கப்படுவதில்லை. முஸ்லிம்களின் மசூதி அல்லது தர்காக்களிலோ கிறிஸ்தவ ஆலயங்களிலோ பலி காளி கோவில் பலிபீடத்தின் முன் ஆடுகளின் தலையை வெட்டி பலியிடுவதில்லை. ஆடு கோழிகளை வெட்டி உணவு சமைத்து விருந்து கொடுக்கின்றனர் அல்லது ஏழைகளுக்கு இலவசமாக தர்மம் செய்கிறார்கள். இந்த பிரச்சனை பூதாகரமாக வெடித்த நிலையில் மாவட்ட நிர்வாகம் ஆடுகளையோ கோழிகளையோ திருப்பரங்குன்றம் மலைக்கு கொண்டு செல்ல அனுமதி மறுத்து சமைத்த உணவை மலையில் உள்ள தர்காவில் பரிமாறி சாப்பிடலாம் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. திருப்பரங்குன்ற மலையில் அசைவ உணவு சாப்பிடுவதை அனுமதிக்க கூடாது என்று கூறும் இந்து அமைப்பு தலைவர்கள் இந்த மலையில் முஸ்லிம் மத தலைவர்கள் பிரியாணி சாப்பிடுவதையும் மலைப்பாதையில் ஆடு ஒன்றை தோளில் ஒரு ஆள் சுமந்து செல்லும் காட்சிகளை காட்டுகின்றனர். ஒருவர் எந்த உணவை சாப்பிட வேண்டும், எந்த உணவை சாப்பிடக்கூடாது என்று தேர்ந்தெடுப்பது அவரது தனிப்பட்ட உரிமை. ஆனால் ஒருவர் இன்னொருவரை பார்த்து குறிப்பிட்ட உணவை அல்லது அசைவ உணவை மற்றவர் சாப்பிடக்கூடாது என்று சொல்வதற்கோ அந்த உணவை எந்த இடத்திலும் சமைக்கக்கூடாது என்று சொல்வதற்கோ யாருக்கும் உரிமை கிடையாது. திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகனை தரிசிக்க செல்லும் முருக பக்தர்கள் அசைவ உணவு சாப்பிட்டுவிட்டு கோவிலுக்குள் செல்லக்கூடாது என்று கூறினால் அதை பக்தர்கள் ஏற்றுக்கொள்வார்களா?
இந்த விஞ்ஞான உலகில் ஸ்கேன் மூலம் ஒருவரை பரிசோதனை செய்து அசைவ உணவு சாப்பிட்டு விட்டு வரும் பக்தர்களை அனுமதிக்க மாட்டோம் என்று கூறினால் பக்தர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா? திருப்பரங்குன்றத்தில் உள்ள மலையில் அசைவ உணவு சமைத்தாலோ அல்லது சாப்பிட்டாலோ இந்த மலையின் புனிதம் கெட்டுவிடும் என்று கூறும் இந்து மத தலைவர்கள் மலையில் அமைந்திருக்கும் கோவிலுக்கு செல்லும் பாதையில் ஒரு குழந்தையோ வயதான பெரியவரோ மலம் கழித்து விட்டால் அதை குற்றமாக கருதி நடவடிக்கை எடுப்பார்களா? திருப்பரங்குன்ற மலை புனிதமானது. இங்கு யாருக்கும் சிறுநீர் கழிப்பதற்கும் கழிவறை செல்வதற்கும் அனுமதி கிடையாது. மனித கழிவுகள் இந்த மலையை அசுத்தமாக்க விடமாட்டோம் என்று இந்து அமைப்புகளின் தலைவர்கள் கூறினால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? புகழ்பெற்ற வேளாங்கண்ணி கோவில் வாசலிலிருந்து கடலுக்கு செல்லும் வழியில் பல பிரியாணி கடைகள் உள்ளன. இந்த பிரியாணி கடைகளில் கூட்டம் அலைமோதுகிறது. வேளாங்கண்ணியில் கூடும் பக்தர்கள் பலர் பிரியாணி தான் விரும்பி சாப்பிடுகின்றனர். வாழ்க்கையில் சில விஷயங்களை கண்டும் காணாமல் சென்றுவிட வேண்டும். அதே போல இது மாதிரி சின்ன விஷயங்களை கண்டும் காணாமல் சென்றுவிடுவது சால சிறந்தது. திருப்பரங்குன்றம் மலை மீதுள்ள முருகன் கோவில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. ஆனால் முஸ்லிம்களின் தர்கா பின்னால் தான் வந்தது என்று போட்டோ போட்டு காண்பிக்கின்றனர். அனைவரும் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். பின்னால் அந்த தர்கா வந்தது உண்மை என்றால் முருக பக்தர்கள் அந்த தர்காவை அங்கு கட்ட ஏன் அனுமதி அளித்தார்கள்? இந்த தர்கா கட்டுவதற்கு கற்களையும் செங்கல்களையும் எடுத்து செல்லும் போது ஏன் முருக பக்தர்கள் அதை தடுக்கவில்லை? அப்போது அந்த முருக பக்தர்கள் தூங்கிவிட்டார்களா? கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்று கலைஞர் கருணாநிதி பராசக்தி திரைப்படத்தில் எழுதியிருக்கிறார். புகழ்பெற்ற கேரளாவில் உள்ள ஐயப்பன் கோவிலுக்குள் குறிப்பிட்ட வயதுடைய பெண்களை அனுமதிப்பதில்லை. அதன் காரணத்தை சொல்வதற்கே சரியான வார்த்தைகள் இல்லை. ஐயப்பன் கோவிலுக்குள் அனைத்து பெண்களையும் அனுமதிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தும் அதை கோவில் நிர்வாகம் ஏற்கவில்லை. இந்த பிரச்சனையை தனது கானா பாடலின் மூலம் வெளிப்படுத்திய தமிழகத்தை சார்ந்த ஒரு கானா பாடகி பாடிய போது பெரும் பிரச்சனையானது. இப்போது அந்த பிரச்சனை அடங்கிவிட்டது. இந்த காலத்தில் பெண்கள் ஆண்களைப் போன்று பேண்ட் சற்று அணிகிறார்கள். ஒரு பெண் தனது பெண்மையை ஒரு நீச்சல் வீராங்கனை போல் மறைத்து ஐயப்பன் கோவிலுக்குள் சென்று திரும்பி வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டால் ஐயப்பன் கோவில் நிர்வாகம் அனைத்து பக்தர்களுக்கும் ஆணா பெண்ணா என்று அறிய ஜட்டி சோதனை செய்ய வேண்டி வரும். ஏடா கூடமாக கேள்விகளை கேட்கக்கூடாது என்று சிலர் கூறலாம். ஏடா கூடமானவை நடைமுறையில் இருந்தால் ஏடா கூடமான கேள்விகளைத்தான் கேட்க வேண்டி வரும்.
மலையில் உள்ள கோவிலுக்கு செல்லும் பாதையில் உள்ள கல்படிகளில் அதை கொடுத்தவரின் பெயர் கல்லில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த எழுத்துக்கள் பல நூறுகள் நூறு ஆண்டுகள் அழியாமல் இருக்கின்றன. அந்த கல்லை வழங்கியவர்தான் இறந்து போய்விட்டார். எந்த சாமியும் அவருக்கு சாவிலிருந்து விலக்கு அளிக்கவில்லை. காணிக்கை பெட்டிகள் இல்லாத கோவில்கள் இல்லை. இந்த காணிக்கை பெட்டிகளின் பூட்டை திறக்கும் சாவியை மனிதனிடம் கடவுள் கொடுத்தாரா? மடாதிபதிகள் கோடிகளில் புரளுகிறார்கள். பக்தர்கள் கட்டாந்தரையில் உருளுகிறார்கள். பக்தர்களின் நிலை உயரவே இல்லை. அவள் ஒரு தொடர்கதை என்ற திரைப்படத்தில் டைரக்டர் கே பாலச்சந்தர் சொன்னதைப் போல பிரார்த்தனையால் மட்டும் காரிய சித்தி கிடைத்துவிடும் என்றால் நாட்டில் வயல் வரப்புகளும் தொழிற்சாலைகளும் தேவையில்லை, கோவில்கள் மட்டும் போதும். ராமர் கோவில் பிரச்சனையை பூதாகரமாக்கி ரத யாத்திரை நடத்தி பிஜேபி கட்சியினர் மத்தியில் ஆட்சியை பிடித்து விட்டனர். சீதைக்கு கோவில் கட்ட பிஜேபி தயார், மக்கள்தான் அதை ஏற்க தயாராக இல்லை. ராமனின் தந்தை தசரதனுக்கு முன்னூற்றி ஐம்பது மனைவிகள் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்தியா விரைவில் வல்லரசாகிவிடும் என்று பிரதமர் மோடி கூறுகிறார். தங்கம் விலை சவரன் அறுபத்தி மூன்று ஆயிரமாக உள்ளது. தங்கத்தின் இந்த விலை உயர்வுதான் இந்தியா வல்லரசாகிவிடும் என்பதற்கு அடையாளமா? மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இனி இந்திய பெண்கள் கவரிங் நகைதான் அணிய வேண்டும், இதுதான் பிஜேபி அரசின் சாதனை என்று கூறினாலும் கூறுவார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஆட்சி சிறப்பாக உள்ளது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் முதல்வராக தொடர வேண்டுமா, அல்லது பிஜேபி தலைவர்கள் திரு ஹெச் ராஜா அல்லது திரு அண்ணாமலை போன்றோர் தமிழக முதல்வராக வர வேண்டுமா என்பதை தமிழக மக்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். நடிகர் ரஜினிகாந்த் சொன்னதை போல சாதி மதமெல்லாம் வீட்டுக்குள் இருக்க வேண்டும். வீட்டை விட்டு வெளியே வரும்போது இன்றைய இளைய தலைமுறையினரை போல சாதி மத வெளி அடையாளங்களை தவிர்த்து சகோதரர்களாக வாழ வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.